அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம MARO POINTS பற்றி தான் பார்க்க போகிறோம். MARO POINTS பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து சுலபமான வகையில் மக்களுக்கு புரிய வைக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணோம். ஏன்னா இந்த பிஸ்னஸில் இன்கம் அதிகமாக கிடைக்குதுங்க. ஓகேவா? ஸோ நம்ம வந்து எல்லோரும் அதுக்கு தான் ஓடிட்டுருக்கோம். சிம்பிளாக இருக்கணும், நம்ம பண்ணுறக்கூடிய வேலைகள் சிம்பிளாக இருக்கணும், நமக்கு இன்கம் அதிகமாகவும் கிடைக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ தான் வந்து நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இது வந்து மற்ற நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மாதிரி கிடையாது. இது வந்து ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸ் கான்செப்ட். ஓகேவா? இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்ட்ரீட் பஜார்ன்ற ஆப்பை தான் ப்ரொமோட் பண்ண போகிறோம். இதுதான் வந்து வேலை. அது எப்படின்றது நாங்கள் எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். குரூப் வச்சு அதை ஃபாலோ பண்ணாவே போதும், எல்லாமே ஈஸியாக தாங்க இருக்கும். ஓகேவா? ஸோ எல்லாமே இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி பிளானை தான் உள்ளே வருவோம். ஓகேவா? சிக்ஸ் ஃபிஃப்டி பிளானில் என்ட்ரி பிளான் சொல்லுவாங்க. என்ட்ரி பிளானில் உள்ளே வருவோம். மூணு மாதம் வரைக்கும் டைம் கொடுத்தாங்க. ஸோ இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி என்ட்ரி பிளானில் என்னென்ன வேலைகள் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ஓகேவா? இப்போயும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சரியா? இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி பிளானில் என்ட்ரி பண்ணி உள்ளே வாங்க. நீங்கள் ஃபிஃப்டி ருபீஸ் டெய்லி கிடைக்குதான்னு நோட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சிக்ஸ் தௌசண்ட் பிளானுக்கு எல்லாமே மாறணும். இந்த சிக்ஸ் தௌசண்ட் பிளானுக்கு போகும்போது கேஒய்சி ரொம்ப முக்கியம். ஓகேவா? கேஒய்சி, அதுக்கப்புறம் வந்து கிரெடிட் வாலெட்டுக்கு சைன், டிஜிட்டல் சைன்லாம் பண்ணணும். அது எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லாமே வந்து சம்பாதிக்கலாம். சரிங்களா? எல்லாமே எங்களோட வீடியோஸை தெளிவாக முழுசாக பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கலாங்க. அரைகுறையாக பார்த்தீங்கன்னா சம்பாதிக்க முடியாது. ஓகேவா? ஸோ மொட்டையாக தெரிஞ்சுக்கிட்டு வராதிங்க தயவு செஞ்சு. இந்த ஸ்ட்ரீட் பஜார் அந்த ஆப் தான் நம்ம ப்ரொமோஷன் பண்ண போகிறோம். ஓகேவா? சரி, நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி பிளானில் என்ட்ரி பிளானில் நீங்கள் உள்ளே வரீங்க, என்னென்ன பண்ண போகிறீங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? இப்போது வாங்க பார்க்கலாம். ஸோ நான் வந்து ஆர்கனைசராக இருக்கேங்க. இந்த கம்பெனியில் வந்து ஆர்கனைசர் போஸ்டிங் வந்து நான் மூவ் ஆகிட்டேன். எனக்கு சேலரி பார்த்தீங்கன்னா ஆர்கனைசருக்கு பர் டேவுக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ். ஓகேவா? ஸோ இப்போ தான் வந்து வருமானம் இந்த கம்பெனியில் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்பு, டெய்லி பே அவுட் இந்த கம்பெனியில். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், என்னோட குரூப்பு மோகன்ராஜ் ஆர்கனைசர்னு சொல்லி போட்டிருக்கேன். எனக்குன்னு தனியாக ஒரு இருபத்தஞ்சி பேர்த்த கம்பெனி கொடுத்துருவாங்க. ஸோ கம்பெனியோட டீமை நான் வழி நடத்தினேன் அப்படின்னா எனக்கு ரெண்டாயிரம் ரூபா. ஓகேவா? ஆர்கனைசர் போஸ்டிங்கில் உள்ளவங்களுக்கு மட்டும். இப்போது நம்ம அதெல்லாம் அப்புறமா பார்ப்போம், வருங்காலத்தில் நம்ம பார்ப்போம். இப்போ சிக்ஸ் ஃபிஃப்டி பிளானில் உள்ளே வரீங்க அப்படின்னா டிஜிட்டல் ப்ரொமோட்டராக உள்ளே வரீங்க. ஸோ நீங்கள் வந்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லி நாங்கள் பாருங்கள் டைப் பண்ணி போட்டேன். ஓகேவா? நம்ம கீழே உள்ள அந்த இருபத்தஞ்சி பேருக்கும் சொல்லிட்டோம். ஸோ ஜொமேட்டோ டிவி இந்த யூடியூப் லிங்க் கொடுத்துருப்பேன். இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதே மாதிரி தான் ராணா டிவியை இந்த வீடியோஸை பார்த்துட்டு ராணா ராணா டிவியில் உள்ள ஏதோ வீடியோஸை நீங்கள் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணணும். ஓகேவா? அதே மாதிரி தான் ஜிட்டு டிவி ஒன்று இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணணும். உடனடியாக போய் அப்படி பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ பார்த்துட்டு அப்படி தான் பண்ணணும். அப்போ தான் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் நிற்கும். இல்லைன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் வெளியே வந்துடும். சரியா? அது வந்து கண்டிப்பாக முக்கியம். வீடியோஸ்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் பண்ணணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் டிஜிட்டல் சந்தையில் அந்த குரூப் லிங்க் கொடுத்துருப்பேன். இதில் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிட்டு நம்ம கான்டாக்டில் உள்ள நூ நூறு பேர் இல்லை நூற்றம்பது பேர்த்த ஆட் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் ஃபேஸ்புக் டிஜிட்டல் சந்தை அந்த ஐம்பது பேர்த்த வந்து அதில் இன்வைட் பண்ணியிருக்கணும். அதில் ஜாயின் பண்ணிட்டு. ஓகேவா? அதை நான் சொல்கிறேன், இதெல்லாமே பார்க்கலாம் இன்றைக்கி. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, நம்ம டீம் மெம்பர்ஸ்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பியிருக்காங்க. நானும் எக்ஸாம்பிளுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து ஜொமேட்டோ டிவி லிங்க் கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த லிங்க்குள்ளே போவீங்க, ஏதோ ஒரு வீடியோ பார்ப்பீங்க. பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கணும். ஓகேவா? இந்த பார்த்து இந்த மாதிரி வந்து வரணும். ஓகேவா?
ஸோ இந்த மாதிரி வரணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராணா டிவி, ராணா டிவி லிங்க்கும் நான் கொடுத்துருப்பேன். அதை ரெண்டு நிமிஷம் வீடியோ இந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ராணா டிவியில் இருக்கக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நீங்கள் ராணா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணியிருக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுத்து வச்சுக்கணும். ஸோ அதே மாதிரி ஜிட்டு டிவி, ஜிட்டு டிவின்ற யூடியூப் சேனலு, அதையும் நான் நீங்கள் ரெண்டு நிமிஷம் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம், டெலிகிராம் டிஜிட்டல் சந்தையை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். முதல்ல ஜாயின் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளே போயிட்டு நீங்கள் ஆட் மெம்பர்னு இருக்கா, இந்த ஆட் மெம்பரை கிளிக் பண்ணி உங்கள் கான்டாக்டில் உள்ள மொபைல் நம்பர்லாம் ஷோ ஆகும். அட்லீஸ்ட் ஒரு நூறு பேர்த்த ஆட் பண்ண சொல்லி சொல்கிறாங்க கம்பெனி. ஓகேவா? ப்ரமோஷனுக்காக அது வந்து நீங்கள் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அது முக்கியமாக வந்து பண்ணிவிடுங்க. நூறு கான்டாக்ட் இல்லைன்னா சேவ் பண்ணிக்கோங்க. யாரோ நம்பர் நூறு பேர்த்து நம்பரை ஆட் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து குரூப்பில் இருந்தாகணுன்ற அவசியம் கிடையாது. அவங்க லெஃப்ட் ஆனால் லெஃப்ட் ஆகிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? ஆனால் நீங்கள் ஆட் மெம்பர் கொடுத்து ஒரு நூறு பேர்த்த செலக்ட் பண்ணி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெலி இன்னொன்று எஃபி எஃபி டிஜிட்டல் சந்தை, இந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கணும். பாருங்க, ஜாயின் கார்டு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இன்வைட்னு சொல்லி காட்டணும். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுவீங்க, கம்பெனி வந்து அப்ரூவ் பண்ணும். நீங்கள் இந்த மெம்பர் தானான்னு சொல்லி பார்த்துட்டு அப்ரூவ் கொடுப்பாங்க, உள்ளே என்ட்ரி ஆகுங்க. அப்புறம் அதுக்கப்புறமா தான் வந்து ஜாயின் சொல்லி கேட்கும். அடுத்து இன்வைட் இன்வைட்னு கொடுத்து ஒரு ஐம்பது நம்பர் இன்வைட் பண்ண போகிறீங்க. ஓகேவா? அவ்வளோதாங்க. ஸோ இந்த இது வந்து இதெல்லாம் ஒன் டைம் பண்ணக்கூடிய ஒர்க்கு தான். ஓகேவா? ஒரு நாளில் வந்து நீங்கள் எல்லாம் முடிச்சிடலாம். நாங்கள் சொல்லி தந்துடுவோம். நாங்கள் சொல்லி தந்தோம் பார்த்தீங்கன்னா இந்த லிங்கை ஈஸியாக வந்து உங்களுக்கு அமுச்சு விட்டோம். கிளிக் பண்ணி அதை தான் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் பண்ணக்கூடிய ஒரு வேலை, ஒரு நாள் கூட ஆகாது, ஒரு பத்து நிமிஷம் பண்ணக்கூடிய வேலைகள் தான் இது. ஓகேவா? ஓகே. இப்போ அடுத்தது டெய்லி பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டி என்னங்க பார்ப்போமா? டெய்லி பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டியும் நான் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன் எல்லாமே. ஸோ டெய்லி பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டி என்னங்க, கம்பெனி நமக்கு மூணு இமேஜ் அனுப்புவாங்க. பாருங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளாம் லோகோ வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. சனி ஞாயிறுனா இந்த மாதிரி லோகோ வந்து நாங்கள் நாம் வந்து வைக்கணும். அதாவது நம்மளோட டிபியில் வந்து லோகோ வைக்கணும். இங்கே பாருங்கள், என்னோடய டிபி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். என்னோடய டிபியில் ஸோ இங்கே பாருங்கள், இந்த டிபி நம்ம வந்து வைக்கணும். WhatsApp ப்ரொஃபைல் பிக்சரை வந்து நம்ம வைக்கணும். சரிங்களா? சரி, இன்னொரு ஐடி நான் ஓப்பன் பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ WhatsApp டிபி வந்து சனி ஞாயிறு வேணால் வைக்கணும். இது அதுக்கப்புறம் முதல் இது பாருங்கள் ஸ்டேட்டஸ், அதாவது இந்த மாதிரி இமேஜ்லாம் கொடுப்பாங்க நமக்கு. ஓகே, அதை வந்து ஸ்டேட்டஸ் வைக்கணும். இன்றைக்கி வச்சிருக்காதா பாருங்க, ரெண்டாவது இமேஜ். ஓகே, அதாவது நான் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இது வச்சிருக்காதா ஃபஸ்ட் இமேஜ், இந்த மாதிரி இமேஜ் கொடுப்பாங்க. ஸ்டேட்டஸ் மூணு இமேஜ் ஒட்டுக்கா அப்படியே ஃபார்வேர்ட் பண்ணி விடணும், அவ்வளோதான். ஸோ இதுக்கு நமக்கு டெய்லி ஐநூறுரூவா கிடைக்குங்க. ஓகேவா? இது சிக்ஸ் ஃபிஃப்டி. இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டியில் உள்ளவங்க பண்ணக்கூடிய வேலைகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வச்சுருக்காங்களா. இந்த இதுதான். இதை நீங்கள் கரெக்டாக ஃபா இது பண்ணிட்டீங்க அப்படின்னா கம்பெனியோட ஆளுங்க வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி ஐம்பது ரூபா கிடைக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் கேஒய்சிலாம் பண்ணணும். சிக்ஸ் தௌசண்ட் பிளானுக்கு மூவ் ஆகிறீங்க, நல்லா பிடிச்சி போச்சு, டெய்லி ஐம்பது ரூபா வந்துட்டு இருக்கு, ஒன் மந்த் ட்ராவல் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் பிளான் நல்லா பிடிச்சி போச்சு அப்படின்னா நீங்கள் சிக்ஸ் தௌசண்ட் பிளானுக்கு வந்து மூவ் ஆகலாம். ஓகேவா? சிக்ஸ் தௌசண்ட் பிளானுக்கு மூவ் மூவ் ஆகிக்கலாம். அதில் மூவ் ஆனீங்க அப்படின்னா அதுலேயும் இதே ஒர்க்கு தான். அடிஷ்னலாக என்ன பண்ண போகிறீங்க, அதில் கம்பெனியோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து நடக்குங்க. ஓகேவா? கம்பெனியோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து நடக்கும், அங்கே போய் நீங்கள் கலந்துக்க போகிறீங்க. சரிங்களா?
அதாவது மந்த்லி ஒன்ஸ் நடக்கும். பக்கத்தில் இருந்தால் கலந்துக்கலாம், இல்லைனா அதுவும் வந்து தேவையில்லை விட்டுடலாம். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணினா நமக்கு வந்து இன்கம் கிடைக்கும். பர்ஃபெக்டாக வந்துட்டுருக்கு இன்கம். நம்ம டீம் மெம்பர்ஸும் இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க, காட்டுற அதையும். இங்கே பாருங்கள், இவங்களாம் சிக்ஸ் தௌசண்ட் பிளானுக்கு மூவ் ஆகிட்டாங்க. டெய்லி வந்து முந்நூறுரூவாலாம் வந்துட்டுருக்கு. ஓகேவா? டெய்லி ஐம்பது ரூபாலேருந்து ரெஃபருக்கு தகுந்த மாதிரி நம்ம முந்நூறுரூவா வந்துட்டுருக்கு. ரெஃபர் பண்ண கட்டாயம் கிடையாது. இதில் செல்ஃபாகவே சம்பாதிக்கலாம். இங்கே பாருங்க, நானூறுரூவா எடுத்துருக்காங்க. ஓகேவா? அதாவது முதல்ல ரெஃபர் பண்ணலாம்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அப்போல்லாம் ரெஃபர் இன்கம் அப்போ போனவங்களுக்கு ரெஃபர் இன்கம்லாம் வந்துட்டுருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ வந்து ரெஃபர்லாம் பண்ண தேவையில்லைன்னு சொல்லி எடுத்துட்டாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிக்ஸ் ஃபிஃப்டி பிளான்லேயே ஒரு அஞ்சு ரெஃபர் பண்ணவங்களுக்குலாம் வந்து அந்த எத்தனை ரெஃபர் பண்ணியிருக்காங்க அது இந்த இந்த இன்கம் வந்துட்டுருக்கு. இப்போ நூற்றம்பது ரூபா எடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபான்றது எந்த ரெஃபரும் பண்ணாமல் உங்களுக்கு செல்ஃபாக வரும். ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா இப்போ வந்து ரெஃபர் பண்ணுற ஆப்ஷன் எடுத்துட்டாங்க. ரெஃபர் பண்ண தேவை கிடையாது. ஓகேவா? ரெஃபர் பண்ணலாம். யாரெல்லாம் ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னா ஆர்கனைசர். இப்போ நான் வந்து ஆர்கனைசர் மூவ் ஆயிருக்கேன். பத்து பேர்த்த நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஆர்கனைசருக்கு ஃபைவ் தௌசண்ட் கட்டி மூவ் ஆகணும். ஆர்கனைசருக்கு மூவ் ஆகிட்டீங்க அப்படின்னா அத்தனை ஐம்பது பேர்த்த வந்து ரெஃபர் கொடுக்கலாம். ஐம்பது பேர்த்த ரெஃபர் கொடுத்தீங்கன்னா ஒரு ரெஃபருக்கு அவங்களே ஆ ஆறாயிரம் ரூபா பிளான் வந்துட்டாங்கன்னா ஒரு ரெஃபருக்கு முந்நூறுரூவா கிடைக்கும். அப்போ கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு கம்பெனி இருபத்தஞ்சு பேர்த்த கொடுக்குது. அந்த இருபத்தஞ்சு பேர்த்த நான் மெயின்டைன் பண்ணுறது மூலியமாக ரெண்டாயிரரூவா கிடைக்குது. ஸோ நான் பத்து ரெஃபர் கொடுப்பேன். பத்து ரெஃபர்கிட்ட வந்து ஒரு பர் பர் ரெஃபருக்கு முந்நூறுரூவான்னா மூவாயிரரூவா கிடைக்குது. ஓகேவா? ஆக மொத்தம் ஸோ பைத் மூ முப்பது, ஆ பைத் மூ முப்பது மூவாயிரம். கம்பெனி கொடுக்கக்கூடிய அந்த இதுக்கு நமக்கு ரெண்டாயிரம், ஐயாயிரரூவா மொத்தமாக வந்து இதிலே கிடச்சிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு இன்னொரு விஷயத்துக்காக நமக்கு தராங்க. எந்த விஷயத்துக்காக? நமக்கு செல்ஃப் நம்ம செல்ஃபாக ஒர்க் பண்ணுவோம் ஆர்கனைசராக. அதுக்கு எட்நூறுரூவா, ஐயாயிரத்தி எட்நூறுரூவா. ஆக மொத்தம் ரவுண்டாக ஆறாயிரரூவான்னு வச்சுக்கலாம். ஆறாயிரரூவா ஈஸியாக நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு ஏற்றாப்புல நமக்கு இன்கம் கிடைக்கும். ஆர்கனைஸுக்கு ஆர்கனைசருக்கு மூவ் ஆனிங்கன்னா பத்து பேர்த்த கொடுத்து ஃபைவ் தௌசண்ட் எக்ஸ்ட்ராவாக கட்டி நம்ம வந்து ஆர்கனைசருக்கு மூவ் ஆகணும். கம்பெனி நம்ம இன்டர்வியூ வைக்கும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த இன்கம்லாம் கிடைக்கும். இப்போ வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி கட்டி உள்ளே வரவங்க என்னென்ன பண்ணணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அதுதாங்க பண்ண போகிறோம். நீங்கள் ரெஃபர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆர்கனைசரு. ஓகேவா? ரெஃபர் கொடுக்கலையா நீங்கள் டிஜிட்டல் ப்ரொமோட்டர், அவ்வளோதான். செம்ம. ஓகேவா? ஓகே, பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே சொல்லித்தரத்துக்கு நாங்கள் இருக்கோம். அதை கேட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக அந்த பெரிய பெரிய இன்கம்லாம் எடுக்கலாம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. மிஸ் பண்ணாமல் எல்லாமே வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண பாருங்கள். சரியா? ஸோ செல்ஃபாகவே இந்த அளவுக்கு இன்கம்லாம் யாரும் தரது இல்லைங்க. எந்த வித ரெஃபரும் பண்ணாமல் நம்ம ஒரு சின்ன ஒர்க்கு பண்ணுறது மூலிமா இந்த அளவுக்கு வந்து இன்கம் சம்பாதிக்க முடியும்னா எந்த கம்பெனி தந்தது இல்லை இது வரைக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைமு. இது வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கே கிடையாது, எம்எல்எம் கம்பெனி கிடையாது. இது வந்து ஒரு மாறுபட்ட ஒரு கம்பெனி. ஓகேவா? அதாவது ஸ்ட்ரீட் பஜார், அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, ஸ்விக்கி, ஜொமேட்டோலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா தனித்தனி சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒட்டுமொத்தமாக எல்லா சர்வீஸும் பண்ண போகிறாங்க. உள்ளுக்குள்ளே ஏ டு இசட் தொழில் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய வணிகத்துறைகள் எல்லாமே இதுக்குள்ளே வரும்போது இனிமேல் இதை தான் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். இதுக்குள்ளே தான் போய் எல்லாமே வாங்க போகிறோம். நமக்கு வந்து இன்கம் கிடைக்கும் போது இது வாங்குறது மூலியமாக ரிவார்ட் பாயிண்ட் கிடைக்குது. ஓகேவா? நம்ம வந்து கேஒய்சி பண்ணுறோம் இல்லையா? எதுக்காக கேஒய்சிலாம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கார்டு ஒன்று கொடுப்பாங்க, மாரோ கார்டுன்னு சொல்லிட்டு பத்தாயிரரூவா லிமிட்டு கொடுப்பாங்க. அந்த பத்தாயிரரூவா வச்சு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ட்ரீட் பஜாருக்குள்ள போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா கடைகள் டைப் வச்சானா இப்போ தமிழ்நாடு முழுக்க நிறைய கம்பெனியோட இதெல்லாம் நிறைய வரப்போகுது. அதில் அங்கேயே போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கோல்டு இஎம்ஐயில் வாங்கிக்கலாம், ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், டிக்கெட் புக் பண்ணிக்கலாம், நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் சிம்பிளாகவே சின்ன வேலைகள் பண்ணுறது மூலிமா நமக்கு நிறைய இன்கம் கிடைக்கும். அது போக ஸ்ட்ரீட் பஜாரில் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மாரோ கார்டை வச்சு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா நமக்கு நிறைய இன்கம் வந்து நம்ம எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? அப்படி இல்லையா இது யூஸ் பண்ண கூட வேணாம். நீங்கள் வந்து நாங்கள் சொல்லக்கூடிய ஆக்டிவிட்டி மட்டும் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு இன்கம்லாம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ நமக்கு இவ்வளோ இன்கம் தரக்கூடிய கம்பெனிக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை இந்த இதில் வாங்க மாட்டோமா? அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் பஜார் கொடுக்கக்கூடிய அந்த மாரோ கார்டை வச்சு நம்ம வாங்க மாட்டோமா? கண்டிப்பாக வாங்குவோங்க. சரியா? நமக்கு சோறு போடுற, அதாவது வருமானம் தரக்கூடிய அவங்களுக்கு நம்ம வந்து நல்லது செய்யணும் இல்லையா? நமக்கு தேவையான பொருட்கள் நம்ம இதுக்குள்ளே வாங்க போகிறோம். இதுக்குள்ளே போய் நான் காட்டா? ஸோ இங்கே பாருங்க, ஸ்ட்ரீட் பஜார்னு ஒன்று இருக்கா, இதை கிளிக் பண்ணுறேன். இதுக்குள்ளே ஏ டு இசட் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. இது இன்னொரு வெப்சைட் இருக்குது இவங்களுது, you know ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்லிட்டு இன்னொரு வெப்சைட் இருக்குது. அதில் அதுக்குள்ளே போயிட்டு ஆன்லைன், அதாவது மொபைல் ரீசார்ஜ் எல்லாம் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராசரி ஐட்டம்ஸ் ஷாப்பிங் பண்ணிக்கலாம், ஃபுட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம், நிறைய விஷயங்கள் வந்து இங்கே பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ கிராசரி ஐட்டம் நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து சென்னை வாழ் மக்கள்லாம் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு சீப்பான ரேட்லேயே நல்லா கிடைக்கும். ஓகேவா? நல்லா கடைகளில் விற்கக்கூடிய ரேட்டுக்கே நமக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பயன்படுத்துங்க. நாங்கள் எல்லாமே சொல்லிக் கொடுக்க, நாங்கள் ஒவ்வொன்றா பண்ண பண்ண எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். இப்போ மசாலா ஐட்டம்லாம் நம்ம பயன்படுத்தாமல் இருக்குமா? வீட்டில் எல்லாமே பயன்படுத்தி தான் இருக்கோம். இங்கே பாருங்க, எல்லாமே வந்து நமக்கு கரெக்டான ரேட்டில் எல்லாமே வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? டெலிவரி சார்ஜ் மட்டும் நம்ம கொடுத்து வாங்கிக்க வேண்டியதாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ மாரோ கார்டை வச்சு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பத்தாயிரரூவாய் நமக்கு தராங்க. ஓகேவா? மாதமானா வந்து கட்டிக்கலாம். ஆமாம், பத்தாயிரம் தேதி ஆனால். ஓகேவா? ஸோ அது மூலிமா வந்து ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஏறும். அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் மூலிமா நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து இது இதாகும். இப்போ வீட்டுக்கு தேவையான இதெல்லாமே கிடைக்குங்க. வேறு எங்கேயும் போக தேவையில்ல. நமக்கு இன்கம் தரக்கூடிய கம்பெனிக்கு நம்ம அவங்க கொடு அவங்க கொடுக்கக்கூடிய ஆப்பில் நம்ம எல்லாமே பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். நமக்கு வந்து இன்கம் கிடைக்கும் போது மா அந்த கார்டுக்கு ரிவார்ட் பாயிண்ட்டும் கிடைக்கும் போது, ரிவார்ட் பாயிண்ட் மூலிமா ஆட்டோ ஃபில் நடக்கும் போது அதன் மூலியமாகவும் நமக்கு பல கோடி கிடைக்க போகுது. ஓகேவா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நாங்கள் சொல்லி தரத்துக்கு நாங்கள் இருக்கோம். உடனடியாக ஜாயின் பண்ணுங்கள். சிக்ஸ் ஃபிஃப்டி கட்டி உள்ளே வாங்க. டெய்லி ஐநூறுரூவா கிடைக்காதுன்னு சொல்லி வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சிக்ஸ் தௌசண்ட் கட்டலாமான்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகேங்க, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் நம்ம உங்களுக்கு சொல்லுவோம், பயன்படுத்திக்கோங்க. சரியா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.